ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சப்போர்ட் பண்ணுற அத்தனை நல்ல ஒரு உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. ஸோ எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். சேஃபாக கொண்டாடுங்க, பத்திரமா இருங்க. பைக் ரேட்லாம் யாரும் வந்து அதிகமாக போகாதீங்க. பைக்கில் ஸ்பீடாக போகிறேன்ட்டு முறுக்கி முறுக்கி போயிட்டு எதுலேயும் போய் மாட்டாதீங்க. ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க. நீங்கள் செய்கிற ஒரு ஒரு தப்பும் பார்த்தீங்கன்னா வீட்டில் அம்மா அப்பா தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. உங்கள் என்ஜாய்க்கே அந்த ஒரு நைட்டு வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஸோ எதனா ஒரு கஷ்டம் வந்துச்சுனாக்கா பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நீங்கள் உங்கள் ஆசைக்கு ஈஸியாக போய் ஓட்டிகிட்டு எதனா ஒன்று பண்ணிடுவீங்க. ஆனால் எவ்வளோ வேதனைப்படுறாங்கன்றது வீட்டு ஆளுங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் மொத்தத்தில் ரொம்ப சேஃபாக வந்து இருங்க. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நிறைய பேர் அக்கா உங்கள் கடையை சுற்றி காமிங்க, கடையை சுற்றி காமிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. கடையை சுற்றி காமிக்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது, இருந்தாலும் நான் காமிக்கிறேன் வாங்க. ஸோ இதுதான் எங்களோட கடை, தெரியுதுங்களா? அக்கா கடையில் என்னென்ன இருக்குது, எங்களுக்கும் ஐட்டம் அனுப்புவீங்களா ஆர்டர் பண்ணால்? அந்த அளவுக்குலாம் இல்லைப்பா, நாங்களே பார்த்தீங்கன்னா சின்ன கடை வச்சு தான் நடத்திட்டுருக்குறோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ எங்களுக்கு விற்கிற அளவுக்கு போதுமான பொருளெல்லாம் நான் வச்சுருக்கிறேன். பார்சலெல்லாம் அனுப்புகிற அளவுக்குலாம் இல்லை. உங்களுக்கு வேணும்னா கடையில் வெளியில் வாங்கி தான் உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விடணும். ஸோ இதுதான் என்னோடய கடை. ஸோ குழந்தைங்களுக்கு தேவையான சின்ன சின்ன டாய்ஸ் மட்டும் வச்சுருப்பேன். ஸோ ஸ்நாக்ஸ் ஐட்டம் அவ்வளோதான். அதனால நீங்கள் நியூ இயர் கொண்டாடுறது ரொம்ப சேஃபாக கொண்டாடுங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா பீச்சுக்கெலாம் நைட்டில் கண்டிப்பாக போகாதீங்க. அதெல்லாம் எனக்குமே பயம். அதனால் நான் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னோடய கடமை. அதனால நான் சொல்லிடுறேன், சரிங்களா? பீச்சுக்கெல்லாம் யாரும் போகாதீங்க. வீட்லேயே உக்காந்து உங்களால் எவ்வளோ என்ஜாயாக வந்து நியூ இயர் கொண்டாட முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டாடுங்க. நாங்கள் இன்றைக்கி எங்கே போவோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பத்துலேருந்து காலையில் விடிக்காத்தால நாலு மணி வரைக்கும் ப்ரேயர் இருக்குது. ஸோ அதுதான் நம்ம போய் அட்டன் பண்ணுவோம். வேறு எங்கேயோ போயிட்டு Veeva Shanu சுத்த மாட்டோம் நைட் டைம்லலாம் எங்கேயும். அது வந்து என் வீட்டுக்காருக்கும் பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது. முதல் வேலை நம்ம போகிறது பார்த்திங்கன்னா சர்ச்சுக்கு தான் போவோம். ஸோ அங்கே தான் போக போகிறோம். நைட்டு பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. பத்துலேருந்து நாலு வரைக்கும் உக்காந்துட்டு நல்லா வந்து கடவுளாண்ட ப்ரேயர் பண்ணிவிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு வேலை தான் இன்றைக்கி நாங்கள் பண்ண போகிறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் ஒரு இடத்துக்கு வெளியில் போயிட்டு அப்படியே நேராக என்ன பண்ணிட்டேன், நான் கடைக்கு ஷிஃப்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். கூடிய சேர்த்திங்கன்னா நம்ம கூட குட்டி குட்டி குரங்கு வந்து சுற்றி நிற்குது.
அப்பா அந்த ஃபோன் பண்ணிட்டாமா நான்
ஒரே அடங்க, செம்ம அடி வாங்கினா இன்னைக்கு. கொஞ்சம் கொஞ்சமான அடியில் பெல்ட்டில் பிச்சு எடுத்துட்டார் அவங்க அப்பா. ஒரு பொருளை கேட்டான்னா அப்படியே இப்பயே வேணும் இப்பயே வேணும்னு ஒரே அடம். அந்த மாரி அடம்.
பத்து நாள் ஆயிடுச்சுமா நீ வாங்கி தர.
ஆமாம், பத்து நாள் ஆயிடுச்சா. டெய்லி ஸ்நாக்ஸ், டெய்லி டாய்ஸ், ஒரு ஒரு டாய்ஸ் அவங்க அப்பா கூட்டின்னு போய் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. அந்த ட்ரெஸ்ஸு இன்றைக்கி எடுத்தோம்னா இன்றைக்கே போட்டுருணுன்னு ஒரு அட்டை. அதனால் செம்மையாக ரெண்டு போடு போட்டார் பெல்ட்டில். துடிச்சிட்டாரா, ஒரு ரெண்டு அடி அடிச்சதுக்கே துடிச்சிட்டாரு. என்னப்பா அடி எப்படி இருந்தது? ஆ, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பனி டைமில் ஐஸ்கிரீமே நான் கொடுக்க மாட்டேன். எனக்கு வேணும்டி, இப்போ நீ வாங்கி தரலனா அவ்வளோதான்ற மாரி வந்து பண்ணி அமக்கலம் பண்ணி என்ன பண்ணிட்டான், அடி வாங்கின்னு கூட ஐஸ்கிரீம் போயிட்டு வாங்கின்னு போய் சாப்பிட்டுட்டான். ம் வாயை பார்த்தீங்களா? அவங்க அப்பா இப்போ வெளியில் போயிருக்கிறார். பப்ளிகம் சாப்பிட்றது பார்த்தான்னா இந்த வாயை ஒடிச்சிருவார் அவனுக்கு. ஸோ இந்தமாரி வேலையெல்லாம் வந்து செய்கிறான். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஸோ யார் யார் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய். இந்த ட்ரெஸ் எனக்கு அழகாக இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அம்மா அப்பா ஃபோன் பண்ணிட்டாமா.
ம் கலர் காமிச்சிடுறேன் உங்களுக்கு.
கருப்பு கலர். அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ண.
Bye bye.